எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்ல நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட் ரெகுலேட்டரான செபி வந்து அமெரிக்கன் பேஸ்டு Trading கம்பெனியான JANESTREET அப்படிங்கிற ஒரு Trading கம்பெனியை இந்தியன் மார்க்கெட்ல இருந்து BAN பண்ணிருக்காங்க. அவங்க வந்து எந்த ஆபரேஷன்ஸும் கேரி அவுட் பண்ணக்கூடாது அப்படின்னு செபி வந்து சொல்லியிருக்கு. அதுக்கு அவங்க என்ன காரணமா சொல்றாங்கன்னா, இந்தியாவோட டெரிவேட்டிவ் மார்க்கெட்ல, அதாவது ஃபியூச்சர் அண்ட் Options ல இந்த கம்பெனி வந்து பெரிய அளவுல மேனிபுலேட் பண்ணியிருக்காங்க. Nifty இண்டெக்ஸ்லயும் பண்ணியிருக்காங்க, பேங்க் Nifty இண்டெக்ஸ்லயும் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ட்ரேட் ப்ராக்டிஸ்க்கு அகெயின்ஸ்டா இருக்கு. ஸோ அதனால இவங்களோட ஆப்ரேஷன்ஸை இப்போதைக்கு கேன்சல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனி வந்து செபியோட எஸ்க்ரோ அக்கௌண்ட்ல 4843.5 கோடி ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி செபி சொல்லியிருக்கு. செபி வந்து இது குறித்து ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல எப்படி இவங்க வந்து டெரிவேட்டிவ் மார்க்கெட்ல மேனிபுலேஷன் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை நாம புரிஞ்சுக்கணும்னா Options மார்க்கெட்ல ரெண்டு வகையான Options இருக்கு. ஒன்னு வந்து கால் ஆப்ஷன், இன்னொன்னு வந்து புட் ஆப்ஷன். கால் ஆப்ஷன்ங்கிறது ஒரு ஷேரோட பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பெட் பண்றது. புட் ஆப்ஷன்ங்கிறது அதே ஷேரோட பிரைஸ் வந்து கீழே விழுகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பெட் பண்றது. ஸோ இது ரெண்டை வச்சுதான் கால் ஆப்ஷன் பை பண்ணுவாங்க, புட் ஆப்ஷனும் பை பண்ணுவாங்க. ஒரு இந்த மாதிரி இந்த Options மார்க்கெட்லயும் Futures மார்க்கெட்லயும் சேர்ந்து அவங்க வந்து ஒரே டைம்ல ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கம்பெனி மேல இருக்கிற குற்றச்சாட்டு. இதுக்கு உதாரணமா Jan 17, 2024 அன்னைக்கு நடந்ததை வந்து செபி வந்து அவங்க ரிப்போர்ட்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. Jan 16 வந்து ஈவினிங் வந்து HDFC பேங்கோட ரிசல்ட்ஸ் வந்திருந்தது. அந்த ரிசல்ட்ஸ் வந்து மோசமா இருந்ததுனால Jan 17, 2024 அன்னைக்கு பேங்க் Nifty வந்து 1500 பாயிண்ட் வந்து கம்மியா ஓப்பன் ஆச்சு. முந்தின நாள் க்ளோசிங் வந்து 48,125 இருந்தது. அடுத்த நாள் வந்து 46,573 ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இந்த டைம்ல இந்த கம்பெனி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 4370 கோடி ஒர்த் ஆஃப் மணியை வந்து Futures மார்க்கெட்லயும் கேஷ் மார்க்கெட்லயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஷேர்ஸே வாங்கியிருக்காங்க, ஃபியூச்சர் மார்க்கெட்லயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா இந்த இண்டெக்ஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. எல்லா பேங்க் ஷேர்ஸோட பிரைஸும் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. நம்ம முன்னையே பார்த்த மாதிரி இந்த பேங்கோட இல்ல இண்டெக்ஸோட பிரைஸ்லாம் ஏற ஆரம்பிச்ச உடனே அந்த பர்டிகுலர் ஸ்டாக் அண்ட் அந்த இண்டெக்ஸோட புட் ஆப்ஷன் வந்து கீழே விழுகும், கால் ஆப்ஷன் வந்து மேலே ஏறும். ஸோ இவங்க இந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டு இதே டைம்ல இந்த கீழே விழுற புட் ஆப்ஷனையும் அவங்க வந்து பை பண்ணியிருக்காங்க. ஒரு எவ்வளவுக்கு பை பண்ணிருக்காங்க அப்படின்னா 32,115 கோடி ஒர்த் ஆஃப் புட் ஆப்ஷனை வந்து அவங்க பை பண்ணிட்டாங்க. பை பண்ணி முடிச்சுட்டு அன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு மேல அவங்க கேஷ் அண்ட் ஃபியூச்சர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்த 4370 கோடி வந்து திரும்ப செல் பண்ணிட்டாங்க.
அவங்க செல் பண்ண ஆரம்பிச்சோடனே காலையில இருந்து ஏறிட்டு இருந்த ஸ்டாக்கோட பிரைஸும் NiftyBank Nifty யும் கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. அது கீழே விழ விழ அவங்க வாங்கி வச்சிருந்த புட் ஆப்ஷனோட வேல்யூ வந்து மேலே ஏறிட்டே போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்க பண்ண ஆப்ரேஷன்னால அன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும் அவங்களுக்கு ஆப்ஷன் செக்மெண்ட்ல 735 கோடி வந்து அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. ஆனா ஃபியூச்சர் அண்ட் கேஷ் மார்க்கெட்ல அவங்களுக்கு லாஸ் வந்திருக்கு. ஏன்னா வந்து அவங்க தான் ஷேரை வந்து அதிக பிரைஸ்ல வாங்கி மத்தியானத்துக்கு மேல வித்திருக்காங்க. அந்த செக்மெண்ட்ல வந்து 61.6 கோடி வந்து அவங்களுக்கு லாஸ் வந்து அடைஞ்சிருக்கு. பட் ஆனா நெட் கெயினா பாத்தீங்கன்னா 673 கோடி வந்து அவங்க ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க அந்த ஒரு நாள்ல மட்டும். இந்த மாதிரி 21 டைம் வந்து வேற நாள்ல இந்த பேங்க் Nifty அண்ட் Nifty ரெண்டுலயுமே இந்த மாதிரி இந்த ஒரே செட்டப்பை வந்து அவங்க பண்ணி அதன் மூலமா மட்டும் Options சைடு வந்து 43,289 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சர் அண்ட் கேஷ் மார்க்கெட்ல 7,687 கோடி வந்து அவங்க லாஸ் பண்ணியிருக்காங்க. ஓவரால் நெட்டா பார்த்தா அவங்களுக்கு 36,500 கோடி வந்து அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தான். ஸோ இந்த மாதிரி மேனிபுலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த Trading கம்பெனியை செபி வந்து BAN பண்ணியிருக்கு. இதுல இருந்து ஒரு ரீட்டைலரா நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, F&O அப்படிங்கிற அந்த இண்டெக்ஸ் Trading, Futures, Options இது எல்லாமே இந்த மாதிரி பெரிய பெரிய Trading கம்பெனிஸ்க்கும் யாரால ஒரு ஷேரோட பிரைஸ் மூவ்மெண்ட்டையோ இல்லை இண்டெக்ஸையோ கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற வசதி இருக்கிறவங்களுக்கும் பண்றதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் இந்த F&O. நம்மள மாதிரி ரீட்டைலர்ஸ்க்கு எந்த ஷேர் பிரைஸையும் கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு ஷேர் ஹோல்டிங்ஸும் கிடையாது. நம்மளால அவ்வளவு பணத்தை அதுக்குள்ள பம்ப் பண்ணவும் முடியாது. மார்க்கெட்டோட இண்டெக்ஸோட மேல போறது கீழே போறது எதையுமே நம்மளால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப நம்மளால F&O பண்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரிஸ்கான விஷயம். ஏன்னா இதே செபி வந்து 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 10 பேர் Retailers வந்து ஃபியூச்சர் அண்ட் Options ல வந்து அவங்க ட்ரேட் பண்றாங்க அப்படின்னா அதுல 9 பேர் லாஸ் தான் பண்றாங்க அப்படிங்கிறது தான் அந்த ரிப்போர்ட். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் தான். இது வந்து நமக்கு வெளியே தெரிஞ்சிருச்சு, செபி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, BAN பண்ணிட்டாங்க, ஒரு ரிப்போர்ட்டாவே கொடுத்துட்டாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு. பட் ஆனா நமக்கு தெரியாம என்னெல்லாம் நடக்குது, எப்படி வந்து இது மேனிபுலேட் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு ஒரு செகண்ட்லயும் அங்க நடக்கிற அந்த வேலட்டாலிட்டி வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால F&Oங்கிறது பண்ணாம இருக்கிறதுங்கிறது ஒரு ரீட்டைலருக்கு ரொம்ப நல்லது. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ற எல்லாருமே வாரன் பஃபெட் மாதிரி ஆகணும், இல்ல சார்லி மங்கர் மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிற அதுல ஆசைப்படுறதுல எதுவும் தப்பு இல்லை. பட் ஆனா அவங்க ரெண்டு பேரும் இந்த F&O market பத்தி சொன்னது என்னன்னா, இது வந்து வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன், இது வந்து ரீட்டைலர் செக்மெண்ட்டே வந்து ஒழிச்சிரும், பஃபட் வந்து இது வந்து ரீட்டைலருக்கு பண்றதுக்கான அனுமதியை தரக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்து ஷேர் மார்க்கெட்ல ட்ரேடு அப்படிங்கிறத பொசிஷன் பண்றதை என்கரேஜும் பண்ணாதீங்க, நீங்களும் அதை ட்ரை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஷேர்லயோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்லயோ இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமா நம்ம பலனடைறது மட்டும்தான் ஷேர் மார்க்கெட்ல நாம பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த எபிசோட்ல இருந்து ஒரு டேக்அவேவா நாம எடுத்துக்க வேண்டியது அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோல சொன்ன மாதிரி Options அண்ட் Futures ல ட்ரேட் பண்றதை விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு Investment ல கான்சன்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. உங்க வெல்த்தை க்ரோ பண்ணவும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.